தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அதனை திமுக அரசு தடுக்க தவறியதாகவும் கூறி திருவள்ளூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் PV Ramanath தலைமையில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். சமீப காலமாக தமிழகத்தில் தொடர்ந்து போதைப்பொருள் அதிக அளவில் புழங்குவதாக ஆளும் திமுக அரசு அவற்றை தடுக்க தவறியதாகவும் தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஏற்கனவே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்ட தலைநகரான திருவள்ளூரில் உழவர் சந்தை முதல் ஆயில் மில் வரை அதிமுக முன்னாள் அமைச்சர் PV Ramanath தலைமையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர்.
பொருள் கடத்துபவர்களுக்கு துணையாக இருக்கும் விடிய ஆட்சியை, துணையாக இருக்கும் விடிய ஆட்சியை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முன்னாள் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு. சீரழியுது, சீரழியுது. கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள்.
ஆட்சி விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே வாக்களித்த மக்களின்
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருளை குடியில் இருந்து கல்லூரி மாணவர்களை
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், மாணவர்களை காப்பாற்றுவோம். கேள்வி.